அட நிஜமாவே கப்பல் நம்ம கண்ணு முன்னாடி நிக்குதுடோய். அது வேற ஒண்ணும் இல்ல, சின்ன பிள்ளையில எல்லாம் சாத கப்பல் கத்தி கப்பல்னு தினுசா விட்டு தண்ணிலேயே விளையாண்ட நமக்கு கப்பல் கண்ணு முன்னாடியே நின்னு உள்ள ஏறி பயணம் பண்ணி இன்னொரு ஊர் போலானா விட்டுருவோமா நம்ம? நான் கூட பஸ்ல போற மாதிரி டிக்கெட் எடுத்தோம் சட்டு புட்டுன்னு ஏறி உள்ள போயிடலான்னு பார்த்தா இது நிக்குது. செக் இன் ப்ராசஸே அவ்வளவு, செக்யூரிட்டி எல்லாம் முடிச்சு உள்ள போறதுக்குள்ளேயே போத காலம் ஆயிட்டு. காலை எடுத்து உள்ள வச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது க்ரூஸ் மோடுக்குள்ள நாமளும் வந்துட்டோம்னு. கொஞ்சோண்டு பல பலனும் இந்த மாதிரி ஜிகி ஜிகுன்னு இருந்துட்டா நம்ம உடனே அங்க போய் நின்னு போட்டோ எடுத்தே ஆகணும்ல, இல்லைன்னா நமக்கு தலை வெடிச்சு போயிடும். இதுல பாவமே என்ற வீட்டுக்காரர் தான் பாவம் போட்டோ எடுத்த மேனிக்கெல்லாம் இருக்கணும். இங்கிட்டே பிராக்கு பாத்துக்கிட்டு இருந்தா நம்ம ரூமையும் கொஞ்சம் போய் பார்க்கணும்லன்னு அடிச்சு புடிச்சு பதினாலாவது மாடிக்கு போனா அங்க சுத்தம்லாம் நடந்துகிட்டு இருக்குது. சாவியை மட்டும் வெளியில மாட்டி விட்டாங்க. நமக்கு வேற கொஞ்சம் தூரம் நடந்தாலே பசி எடுக்க ஆரம்பிச்சுவிடும். அதான் கொஞ்சம் வயித்துல ஃபியூல நொப்பிட்டு ரிட்டர்ன் வரதுக்குள்ள பார்த்தா நம்ம கீழே அனுப்பிச்ச சூட்கேஸ் எல்லாம் நமக்கு முன்னாடி வந்து நிக்குது. கப்பல் தான் நல்லா பெருசா இருக்குதே, ரூமும் நல்லா தாராளமா இருக்கும். தப்பு கணக்கெல்லாம் போட்டு விடக்கூடாது. தம்மா துண்டு இருக்கிற ரூமும் பால்கனியோட அட்டாச் ஆயிருக்கிறதுனாலே அம்மா டாலர் ஆமா. கொடுத்த காசுக்காக பால்கனில நின்னு அங்கிட்டு இருக்கிற கப்பல் எல்லாம் குறு குறுன்னு பாத்திர வேண்டாமா? சாதாரணமா நம்ம செவனேன்னு தான் இருப்போம். இந்த மாதிரி கப்பல்ல போகும்போது தான் இது முழுகிட்டுனா என்ன பண்றது? நமக்கு வேற நீச்சல் வேற தெரியாது. போதா குறைக்கு இந்த மாதிரி படம்லாம் போட்டு காட்டினா சும்மா இருக்கிற வயித்துல நமக்கு பீதியை கிளப்பி விடுதுல.